பிரதமர் மோடி வந்து 500 1000 ரூபாய் நோட்டுக்கள்லாம் இனிமே செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 8ஆம் தேதி வந்து அறிவிச்சாரு இல்லையா? அதை தொடர்ந்து வங்கிகளையும் சரி ஏடிஎம்லயும் சரி மக்கள் கூட்டம் வந்து நீண்ட வரிசையில எப்பவுமே நின்றுட்டு தான் இருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா ஏடிஎம்ல தான் எந்நேரம் பார்த்தாலும் கூட்டம் வந்து அலைமோதிக்கிட்டே இருக்கு. இந்த நிலையில தான் நம்மளுடைய பாலிவுட் நடிகர் anil kapoor வந்து ஏடிஎம் வரிசையில நின்று இருக்காரு. ஒரு ரசிகை வந்து பாத்தீங்கன்னா அவரோட சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்து ட்விட்டர்ல போட்டிருக்காங்க. அந்த ட்விட்டர் பார்த்த அனில் வந்து மோடிக்கு நன்றி, உங்களை போன்ற நல்லவர்களை சந்திக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டும் போட்டிருந்தாரு. அதை பார்த்த பல பேர் வந்து சார் நீங்க கிரேட், எத்தனையோ பிரபலங்கள்லாம் வந்து வரிசையில நிக்க புலம்பி தள்ளுறாங்க, ஆனா நீங்க வந்து சிரிச்சபடியே நின்று மகிழ்ச்சியா ஏடிஎம்ல நின்று போஸ்ட்லாம் வேற செல்ஃபிக்கு கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்தாங்க. இப்படி ஒரு பக்கம் புகழ்ச்சி போயிட்டு இருக்கும் போதே அந்த ரசிகை வந்து பாத்தீங்கன்னா பொசுக்குன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டு ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க அனில் கபூரை. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது மோடி விஷயத்தால ஏற்பட்டுள்ள வலியை உணர்த்துறதுக்காக இல்லை இந்த புகைப்படம், இது வந்து 5 ஸ்டார் ஹோட்டல்ல எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பொசுக்குன்னு அவருடைய பெருமையில கல்லள்ளி போட்டாங்க. சோ இந்த மாதிரி நீங்க நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.